இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் செப்டம்பர் 25, புரட்டாசி 9, வியாழக்கிழமை, சுக்லபக்ஷம், திருதியை திதி காலை 7:08 வரை, பிறகு சதுர்த்தி. நட்சத்திரம் சுவாதி இரவு 7:10 வரை, பிறகு விசாகம். யோகம் வைத்திருதி இரவு 9:54 வரை, பிறகு விசகம்பம். கரணம் கரசை காலை 7:08 வரை, பிறகு வணிசை இரவு 8:19 வரை, பிறகு பத்திரை. அமிர்தாதி யோகம், அமிர்த சித்த யோகம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களுக்கு இன்று சதுர்த்தி விரதம், தனிய நாள், சமநோக்கு நாள், நேத்திரம் 0, ஜீவன் அரை. இன்றைய கிரக நிலை. இன்று சூரியன் உத்திரம் 4, சந்திரன் சுவாதி 3, புதன் அஸ்தம் 3, சுக்கிரன் மகம் 4, செவ்வாய் சுவாதி 1, குரு புனர்பூசம் 3, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4. இன்றைய நாள் நன்னாளாக அமைய நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.